ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அதாவது நாம் வீட்டில் இருந்து கொண்டே நம்மளது குலதெய்வத்தை வந்து நாம் வந்து வணங்க வேண்டுமாங்க. அதாவது எவர் அதாவது எல்லாருக்குமே மாதத்திற்கு ஒரு முறை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வர வேண்டும் என்று கூறினோம் என்றால் யாராலையுமே அது வந்து செய்யவே முடியாதுங்க. எனவே mahaperiyava என்று அழைக்கப்படக்கூடிய காஞ்சி மகான் அவர்கள் அதாவது நமது வீட்டில் வைத்தே நாம் வந்து நமது குலதெய்வத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டையும் அது மட்டுமல்லாமல் இப்படி வந்து நாம் வந்து குலதெய்வத்தை வணங்கி வர வேண்டும் என்பது போல காஞ்சி மகானாகிய mahaperiyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அவர் எதற்காக குலதெய்வத்திற்கு வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று முதலில் வந்து நாம் பார்த்து விடுவோம். அதாவது நமக்கு வந்து எவ்வளவோ இஷ்ட தெய்வங்கள், அனைவருக்குமே ஒரு ஒரு தெய்வங்களை வந்து பிடிக்கத்தான் செய்யும். ஏன்னா அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அது மட்டுமல்லாமல் அதாவது அனைவருக்குமே ஒருவரை வந்து பிடித்துதான் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடன் கடைசி வரை நமக்கு நல்லது நினைத்து கொண்டே இருப்பவர்கள் யார் என்று பார்த்தோம் என்றால் நமது அம்மா அப்பா தான். எனவே அவர்களைப் போலத்தான் நமக்கும் எவ்வளவோ இஷ்ட தெய்வங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி எவ்வளவோ இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் நமக்கு நல்லது மட்டுமே நினைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் என்றால் அது வந்து குலதெய்வம் தான். எனவே நாம் அந்த குலதெய்வத்தை நமது வீட்டில் வைத்து மாதத்திற்கு ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வந்தோம் என்றால் குலதெய்வத்தின் மனதும் அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தின் பார்வையும் நம் மீது கட்டாயம் விழுந்து விடுமாங்க. அதற்காகத்தான் நாம் மாதத்திற்கு ஒரு முறை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அப்படி குலதெய்வம் கோயில் எனக்கு அருகில் இல்லை, வெகு தொலைவில் இருக்கிறது என்று கூறுபவர்கள் உங்களது வீட்டில் வைத்துக்கொண்டே நீங்கள் இந்த ஒரு செயலை வந்து செய்ய வேண்டுமாங்க. குலதெய்வத்திற்கு இப்படி நீங்கள் செய்வதனால் குலதெய்வத்தின் பார்வை உங்கள் மீதும் அது மட்டுமல்லாமல் அவருடைய மனதும் குளிர்ச்சி அடைந்து விடுமாங்க. மாதத்தில் ஏதாவது ஒரு நாளை வந்து நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு நாளை குறித்து வைத்துக் கொண்டு அந்த நாளில் நீங்கள் கட்டாயமாக அதாவது மாதம் மாதம் உங்களது வீட்டை வந்து சுத்தபத்தமாக கழுவி விட்டு வீட்டில் உள்ள அனைவருமே அன்றைய நாள் வந்து அசைவம் வந்து சாப்பிட்டிருக்க கூடாது. அது மட்டுமல்லாமல் பொங்கலோ வேறு ஏதாவது பொருட்களோ வைத்து நைவேத்தியத்தை வந்து உங்களது வீட்டில் நீங்கள் வந்து பொங்கல் பானையில் வைத்து செய்ய வேண்டுமாம். அந்த பொங்கல் பானையை வெறும் அதாவது கழுவி வெறும் பானையில் மட்டும் நீங்கள் பொங்கலை வந்து வைக்காமல் அந்த பொங்கல் பானையை எவ்வளவு அலங்காரம் உங்களால் செய்ய முடியுமோ மஞ்சள், சந்தனம், குங்குமம் அவையெல்லாம் இட்டு முடிந்தால் ஒரு கதம்பத்தை அதன் மேல் சுற்றி வைத்து உங்களால் எவ்வளவு அதனை வந்து அலங்காரம் செய்து பொங்கல் வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு அதனை வந்து நீங்கள் அலங்காரம் பண்ணி குலதெய்வத்திற்கு அதனில் வந்து நீங்கள் வந்து பொங்கல் வைத்து அதனை வந்து நைவேத்தியமாக வையுங்கள். குலதெய்வத்தின் போட்டோ வந்து மிகவும் கட்டாயமாக வேண்டும். அது இல்லை என்றால் இந்த ஒரு வழிபாடு செய்வது மிகவும் அதாவது எதற்குமே புரோஜனம் இல்லாமல் போய்விடும். குலதெய்வத்தின் படத்தை அதாவது குத்துவிளக்கிற்கு அருகில் கீழே இறக்கி வைத்து விடுங்கள். வைத்துவிட்டு குலதெய்வத்திற்கு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது தேங்காய் தீபமோ அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி விடுங்கள். ஏற்றிவிட்டு குலதெய்வத்திற்கு என்று இருக்கக்கூடிய அனைத்து விதமான மந்திரங்களையும் நீங்கள் வந்து போதிக்க வேண்டுங்க. உங்களால் எத்தனை மந்திரங்களை கூற முடியுமோ குலதெய்வத்திற்கு அத்தனை மந்திரங்களை வந்து நீங்கள் அமர்ந்து கூறிக்கொண்டே இருங்கள். அதற்கப்புறமாக அந்த நைவேத்தியத்தை நீங்கள் அதிகமாக வைத்துவிட்டு அதை வந்து உங்களால் முடிந்த நபர்களுக்கு வந்து அதனை வந்து நீங்கள் உண்ண வைக்க வேண்டுமாம்.
இப்படி நீங்கள் உண்ண வைப்பதனால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்குமா. முடிந்தவரை பசுமாடு இருக்கும் அல்லவா, தெய்வீக உயிரினமாக கருதக்கூடிய பசுமாட்டிற்கு பசுமாட்டிற்கு நீங்கள் இந்த நைவேத்தியத்தையும் அது மட்டுமல்லாமல் வாழைப்பழம் போன்றவற்றையெல்லாம் நீங்கள் குலதெய்வத்திற்கு படைத்திருப்பீர்கள் அல்லவா, அதை வந்து நீங்கள் பசுமாட்டிற்கும் அது மட்டுமல்லாமல் நீங்கள் உண்ணாமல் வேறு யாருக்காவது இதனை வந்து நீங்கள் உண்ண விட்டும் அவர்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வைத்து நீங்கள் சாப்பாடும் கொடுக்க வேண்டுமாம். இப்படி நீங்கள் செய்தீர்கள் என்றால் குலதெய்வத்தின் ஆசி உங்கள் மீது கட்டாயம் உழுவும், குலதெய்வத்தின் மனதும் குளிர்ச்சி அடைந்து விடுமாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.